வணக்கங்க. இன்றைக்கி நம்ம பண்ணையோட ரெண்டாவது நாள் அப்டேட் பற்றி பார்க்க போகிறோம். நேற்று முதல் நாள் அப்டேட் பார்த்துருந்தோம். தொடர்ந்து இனிமேல் ஒவ்வொரு நாள் அப்டேட் பார்க்க போகிற கோழி எடுக்கிற வரைக்கும். அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. புதுசாக வந்திருக்க நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி ரெண்டாவது நாள் நம்ம கோழி குஞ்சு வந்து 70 கிராம் இருக்குங்க ஆவரேஜ் வெயிட்டு. இன்றைக்கி ரெண்டாவது நாள் நம்ம பண்ணையில் வந்து லெக் வீக்ஸு, கல்ஸு, மார்ட்டாலிட்டி எல்லாத்தையும் சேர்த்து மொத்தமாக வந்து 16 குஞ்சுக்கு மார்ட்டாலிட்டிங்க. அதில் சில கோழிகள் யோக்கு கரையாமல் தான் செத்து. இன்றைக்கி ரெண்டாவது நாளுங்க. ரெண்டாவது நாள் பார்த்தீங்கன்னா ஏன் வந்து படுதாவெல்லாம் பகலில் இறக்கல அப்படின்னா, இன்றைக்கி கொஞ்சம் மழை வர்ற மாதிரி இருக்குது, கிளைமேட் கொஞ்சம் மோசமாக இருக்குது, வெயில் இல்லை, அதனால் படுதாவை இறக்கல. மதியத்துக்கு மேலே வெயில் வந்துச்சுன்னா மேலே இருந்து கீழே வந்து பாதி இறக்குவோம். குஞ்சுகள்லாம் இப்படி அணையாமல் ஒவ்வொன்றும் ஆக்டிவாக அது பாட்டுக்கு சுற்றிட்டு இருக்கு. இந்த மாதிரி தான் இருக்கணும். நேற்று நான் சொல்லியிருந்தேன்ல, ரெண்டாவது நாள் வந்து ஆட்டோ ட்ரிங்கரில் ஃபீடு போடுவேன்னு சொல்லிட்டு, இந்த மாதிரி தான் பார்த்துக்குங்க. இதில் வந்து நல்லா சாப்பிடும் ஃபீடு வந்து இந்த ஃபீடரில் சாப்பிட்றத விட இந்த ஆட்டோ ஃபீடரில் நல்லா சாப்பிடும், நல்லா கம்ஃபர்ட்டாக சாப்பிடும். ஆனால் அதில் வந்து நிறையா போட்டுறக்கூடாது. நிறைய நிறைய போட்டோம்னா அப்படியே இறச்சி விட்டுரும். இந்த அளவுக்கு தான் போடணும். நான் எப்போவுமே வந்து ஃபஸ்ட்டு 3 நாளுக்கு வந்து இந்த அட்டை வச்சுருவேன். பார்த்தீங்களா, அட்டையை வச்சு எப்படி ரவுண்டாக கவர் பண்ணியிருக்கேன் பார்த்தீங்களா? ரவுண்டாக இல்லை, ஸ்கொயராக அட்டையை வச்சு கவர் பண்ணியிருக்கேன்ல, அட்டையை தாண்டி வெளியில் போகாத மாதிரி அந்த மாதிரி கவர் பண்ணால் கொஞ்சம் சிக்ஸ் வந்து அட்லிங் மார்ட்டாலிட்டியெல்லாம் குறையும். இன்றைக்கி ரெண்டாவது நாள் மார்ட்டாலிட்டியில் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் மார்ட்டாலிட்டி வந்து பூரா யோக் வந்து கரையாமல் இருந்துச்சு. அதுக்கு வந்து நாளைக்கு வந்து கருப்பட்டி தண்ணி கொடுத்துருவேன். கருப்பட்டி தண்ணி கொடுத்தா தான் யோக்கு வந்து நல்லா கரையும். அதுக்கப்புறம் நமக்கு அந்த யோக் மார்ட்டாலிட்டி வந்து போகாது. இன்றைக்கி ரெண்டாவது நாள், அதாவது குஞ்சு வந்து 70 கிராம் இருக்குது. நேற்று 50 கிராம் இருந்துச்சு, இன்றைக்கி 70 கிராம் இருக்குது. 70 கிராம் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அதுக்கான இட வசதி ரொம்ப டைட் ஆயிருச்சு. அதனால் என்ன பண்ணியிருக்கோம்னா இதில் வந்து அரை தூண் ஒன்றரை தூண் வச்சுருந்தோம். இப்போ வந்து அரை தூண் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கோம். எக்ஸ்டெண்ட்னா தூண் மட்டும் இடம் மட்டும் அதிகப்படுத்துறது கிடையாது. Feeder, chick drinker, chick feeder எல்லாமே, அது தீனி சாப்பிட்ற சாதனம், தண்ணி குடிக்கிறது எல்லாமே வந்து அதிகப்படுத்தி வச்சுருக்கு. கோழி எடை அதிகமாக அதிகமாக நம்ம இடத்தையும் அதிகப்படுத்தணும். அதுக்கான தண்ணி குடிக்கிறது, தீனி திங்கிறது, அதுக்கான இதுகளையும் அதிகப்படுத்தணும். நாளைக்கு இடம் எக்ஸ்டெண்ட் பண்ணி ஆட்டோ ட்ரிங்கர் மாட்டுறதுக்கு இன்றைக்கே வந்து இடத்த, அதாவது மஞ்சி வந்து உடச்சி விட்டாச்சு. இந்த மாதிரி கும்மியாக இருக்கிற மஞ்சி வந்து இந்த மாதிரி உடச்சி விட்டோம்னா தான் நல்லா காயும். நல்லா மஞ்சி வந்து ட்ரையாக இருந்தால் தான் கோழி வந்து நல்லாயிருக்கும். வெட்டாக இருக்கக்கூடாது.
வெயில் காலம்னா காலையில் இப்போ அதுக்கு முன்னாடி சாயந்தரம் உடச்சுட்டு காலையில் எக்ஸ்டெண்ட் பண்ணலாம். ஆனால் இது வந்து பனிக்காலம் மழை காலம்ங்கிறதுனால ஒரு நாள் 2 நாள் முன்னாடியே உடச்சி விட்டாதான் கரெக்டாக காயும். நாளைக்கு மூணாவது நாள் ஒரு தூண் எக்ஸ்டெண்ட் பண்ணி ஆட்டோ ட்ரிங்கர் மாட்ட போகிறோம். நாளைக்கு மூணாவது நாள் வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.